கோவை மற்றும் மதுரை நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதி மறுப்பு திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் கோவையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசு கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரிப்பது நிராகரித்ததற்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டலத்தின் பொறுப்பாளர் முற்போக்கு கூட்டணி அத்துறை தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு போட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக பேரழிச்சியை திரு மதுரையிலேயும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு முதற்கண் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வதும் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மக்கள் தொகை என்பது கோவைக்கு மட்டுமா ஜெய்ப்பூருக்கு பொருந்தாதா கோபாலுக்கு பொருந்தாதா அறிவார்ந்த அண்ணாமலை சொல்கிறார் நீங்கள் திருப்பி விவரங்களோடு அனுப்ப வேண்டியது தான் சொல்லை முட்டாள அண்ணாமலை சொல்லுகிறோம் நீங்கள் திருப்பி அனுப்பினீர்கள் அனுப்பினும் தமிழ்நாடு அரசு இதற்கான காரண காரியங்களை விளை மட்டுமல்ல தமிழகத்தினுடைய நலன்களை தீர்மானிப்பது லட்சக்கணக்கான மக்கள் தெருக்களிலே நின்று தங்களுக்கான நியாயங்களை தேடிக் கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை ஒரே ஒரு வேண்டுகோள் கோவையினுடைய தொழில் முனைவோருக்கு எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் ஒரு சாயல் ஆட்சி அதிகாரத்தின் பெயரால் நாங்கள் கேட்டுக் நீங்கள் யார் பக்கம் நிற்க போகிறீர்கள் தமிழகத்தின் நலங்களை நலன்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் பக்கம் நிற்கிறீர்களா

தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே மோடி அரசே கோவைக்கு மெட்ரோ கொடுத்து சட்டை எல்லாம் சட்டை சட்டை எல்லாம் எல்லாம் பேசமா கோவைக்கு மெட்ரோ இல்லை என கோசமா கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம் வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் மெட்ரோ ரயில் இல்லை என தமிழர்களுக்கு துரோகமா மான்செஸ்டர் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரக்கூடாதா

மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பார் ஒரு கண்ணில் ஒரு கண்ணில் தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ் மக்களை வஞ்சிக்காதே கல்வி நிதி மறுப்பு பேரிடர் நிதி கைவிரிப்பு நூறு நாள் ஊதியம் நிறுத்தி வைப்பு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டமும் தடுப்பு தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு தடுக்காதே தடுக்காதே தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே கோவையை புறக்கணிக்காதே கூடாதா கூடாதா மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா கூடாதா கூடாதா கோவை மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா தடுக்காதே தடுக்காதே மெட்ரோவை தடுக்காதே சொல்லாதே சொல்லாதே சாக்கு போக்கு சொல்லாதே அனுமதி கொடு அனுமதி கொடு கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு அனுமதி கொடு அனுமதி கொடு கோவை ரயில் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே அனுமதி வழங்கு அனுமதி வழங்கு